தோட்டத்தில் விளையாடிட்டு இருந்த ராஜா ஒரு புழுவை பார்க்குறான். இலையோட அதை எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட இது என்னதுன்னு கேட்குறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, இது ஒரு வண்ணத்து பூச்சியோட புழு, இது வளர்ந்து வண்ணத்து பூச்சி ஆகும்னு. அம்மா அம்மா இதை நான் வளர்க்கவான்னு கேட்ட ராஜா கிட்ட அம்மா சரின்னு சொல்கிறாங்க. அதனால ஒரு கண்ணாடி பேழைக்குள்ளே அதை வச்சு இலைகளெல்லாம் போட்டு அதை பத்திரமா பார்த்துக்கிட்டான். கொஞ்ச நாளில் அதை புழுவை காணோம். அவன் உள்ளே தேடி பார்க்கும்போது அந்த கண்ணாடி பேழையோட ஒரு ஓரத்தில் ஒரு கூட்டு புழுவாக அது மாறி இருந்தது. தினமும் அதை அவன் பார்த்துக்கிட்டே அவங்க அம்மா கிட்ட அது எப்படி வளரும் அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு நாள் அந்த கூட்டு புழுவுல இருந்து மெதுவாக ஒரு பட்டாம்பூச்சி வெளியே வர ஆரம்பிச்சது. ராஜா அதை ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப நேரமாக அந்த பட்டாம்பூச்சி வெளியே வர்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. ராஜா அதை பார்க்கும்போது அது துடி துடிக்கிறத பார்க்கறதுக்கு அவனுக்கு மனசே கேட்கல. அதனால ஒரு சின்ன கத்தி எடுத்துட்டு வந்து அந்த கூட்டு புழுவை வெட்டி விட்டுட்டான். அந்த பட்டாம்பூச்சி முழுசாக வெளியே வந்துருச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த பட்டாம்பூச்சி ஒரு ஓரமாக விழுந்து செத்து கிடந்தது. எறும்பெல்லாம் மொச்சிட்டு இருந்தது. அவனுக்கு ஒரே கவலையாயிடுச்சு. அவங்க அம்மாட்ட போய் என்னம்மா இப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, ஒரு வண்ணத்து பூச்சி அதோடைய கூட்டை விட்டு வெளியே வரும்போது அதோடைய உடம்பும் சரியான ஒரு அமைப்புக்கு வரும். அதனால தான் அது கஷ்டப்பட்டு வெளியே வருது. அதை நம்ம முன்னாடியே எளிதாக வெளியே எடுத்து விட்டுட்டோன்னா அது சரியான அமைப்புக்கு வராது. அதனால அதால் பறக்க முடியாது, இறந்துரும் அப்படின்னு ராஜாவுக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. இப்படி தான் நம்ம வாழ்க்கையும். நம்ம எளிதாக ஒரு இடத்தைய ஒரு உயரத்தை நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஒரு வெற்றி நமக்கு வேணும்னா பல பாடுகளை நம்ம பட்டு அனுபவித்து அதையெல்லாம் கடந்து வெளியே வந்தாதான் வண்ணத்து பூச்சி மாதிரி சிறகடிக்க முடியும்.